வணக்கம் friends, welcome to my channel. இன்று பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, மகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். எந்த வேலையை தொட்டாலும் சிறு சிறு தடைகள் வருவதால் இன்று நாள் முழுவதுமே மௌனமாக இருந்து விடுதல் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு திட்டமிட்ட பணிகளையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதால் ஒருவித பதட்டம் இருக்கவே செய்யும். நிதானமாக திட்டமிட்டு செய்தீர்கள் என்றால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வதோடு குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செய்து வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துளங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, நினைத்த காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல நாள் இருந்த தடைகள் விலகுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட பணிகளை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இதுநாள் வரை குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். இருப்பினும் திட்டமிட்டு செய்தீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடும். நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இதுவரை இருந்த சிறு சிறு தடைகளும் முற்றிலும் விலக்கப்படுவதோடு தொழிலில் நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வதோடு கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார தடையும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்து பெருத்த லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.